GV Communication சார்பாக மீண்டும் உங்களை வரவேற்பதில் மிக மிக மகிழ்ச்சி. சென்ற எபிசோடு அப்போவே சொல்லியிருந்தோம், கணபதி சங்கரன் சார் ரொம்ப வேகமாக போயிருக்காரு, ரிட்டர்ன் வருவாருன்னு. அவர் போயிட்டு 2 டேஸ்லேயே ஃபோன் பண்ணி, சார் பல கேள்விகளுக்கு நீங்கள் டைம் கொடுக்கல, உடனே வரேன் சார்னாரு. சரி வாங்க அப்படின்னு சொன்னேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா என்ன கேள்வியோட வந்திருக்காரு எனக்கு தெரில. அநேகமாக அவர் போய் பல மக்களோட கலந்துட்டு வந்திருப்பார். எதாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் இது ஆன்மீக பதிவு, அதை நாடி ஜோதிடத்தை பற்றி நிறைய கேள்விகள் அவர் கேட்குறாரு. எங்களுடைய GV Communication ஸ்டுடியோவுக்கு வந்திருக்க கணபதி சங்கரனை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க சார்.
வணக்கம் சார்.
லாஸ்ட் டைம் நல்லபடியாக சந்தோஷமாக போனீங்களா?
சந்தோஷமாக போனேன். இன்றைக்கு ஒரு சில கேள்விகளோட உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
சரி சரி சரி, okay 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 okay, no problem. சொல்லுங்கள்.
இப்போ ஔஷத காண்டத்தை பற்றி, நாடி ஜோதிடத்தில் ஔஷத காண்டத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஔஷத காண்டம்ன்றது சார் ஒரு உண்மையாகவே எல்லாமே இது இப்போ கேட்குறாங்க. நம்ம பதிவுகளை பார்த்துட்டு ஔஷத காண்டம் எனக்கு கிடைக்குமா, உனக்கு கிடைக்குமா, எனக்கு கிடைக்குமான்னு எல்லாம் கேட்குறாங்க. இந்த பிரச்சனை ஒன்றும் கிடையாது, இருக்கணும். அந்த முனிவர் அதை ஃபீல் பண்ணி எழுதியிருக்கணும்.
ம்.
திருப்பி அந்த குயிக் ரெமெடி சைக்காலஜி தான். ஔஷதம் காண்டம் அந்த மருந்து இந்த காலகட்டத்தில் பண்ண முடியுமா அப்படின்னு அந்த முனிவருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஞான திருஷ்டியில். அப்படி கிடைக்காதுன்னா அவருக்கு அந்த இண்டிவிஜுவலுக்கு அந்த ஔஷத காண்டம் எழுதியிருக்க மாட்டாங்க.
ஓ சரி.
வெண்முகத்தோன் மருந்தே சாப்பிடு, என்ன விஷத்தை விஷத்தை முறிக்கும் அப்படின்னா அந்த ஹோமியோபதி அதை சாப்பிடு, இல்லை அறுவை சிகிச்சைன்னா இப்போ நவீன அறுவை சிகிச்சை பண்ணிக்கன்னு அவர் அதை சொல்லிடுறார்.
ம். சரி. ம்.
எல்லாமே ஔஷத காண்டம்னு என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், இல்லை இல்லை சித்தர்கள் சொல்லியிருப்பாங்கன்ற. அவங்க எல்லா மெடிசன் டிபார்ட்மெண்ட்டையும் அக்செப்ட் பண்ணுறாங்க.
சரி சரி.
அதில் உங்களுக்கு முதல் காண்டத்துலேயோ இல்லை உங்களுக்கு 8வது காண்டத்துலேயோ உங்களுடைய 6வது காண்டத்தில் அது இண்டிகேஷன் வரும்.
ம். ம்.
அப்படி இல்லை இல்லை எங்கேயுமே தீர்வு இல்லை, முனிவர் தான் அந்த கொடுக்கணும் அந்த மருந்தை அப்படின்னா ஔஷத காண்டத்தை சொல்லிடுவார்.
ஓ.
ஔஷத காண்டம் உனக்கு இருக்குது, நீ போய் படிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவார். அந்த ஔஷத காண்டம் கூட எந்த வைத்தியர் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லிடுவார்.
ஓ. ம்.
எந்த வைத்தியர் பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லிடுவார்.
பண்ணி கொடுப்பான்னு சொல்லிடுவார். ம்.
அது அந்த வைத்தியருக்கு அந்த முறையும் சொல்லிடுவார்.
ம்.
ஸோ அந்த முறைகள் இன்று செய்யப்படும்னா ஓகே, பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி சரி.
ஸோ இது ஔஷத காண்டத்தை பற்றி ஒரு சின்ன எளிய விளக்கம். ஆனால் எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்றது முனிவர் டிசைட் பண்ணல.
சரி.
இப்போ லைட்டாக தலைவலிக்குதுன்னா ஔஷத காண்டம் பார்க்க முடியாது.
கரெக்ட்.
லைட்டாக ஒரு கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் ஔஷத காண்டம் பார்க்க முடியாது. ரொம்ப தூரம் நடந்த உடனே கால் வலிக்குது, கை வலிக்குது, இல்லை ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நான் உடனே நாடி ஜோசியிட்ட போயிட்டு எனக்கு என்ன பாடியெல்லாம் பெயினாக இருக்குது, அது ஒரு தீர முடியாத ஒரு அல்லலான வியாதியாக இருக்கணும், இல்லை வந்து அவர் ஃபீல் பண்ணியிருக்கணும்.
ம்.
அந்த ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னா ஔஷத காண்டம் கண்டிப்பாக இருக்குது. இப்போ அதில் வந்து நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஒரு அமெரிக்காவில் ஒரு இந்திய பெண்மணி ஆக்சிடெண்ட் ஆயிடுறாங்க.
ம்.
அங்கே எதுவுமே பண்ண முடியாது, அந்த கண்டிஷன் ஆயிடுறாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு நாடி ஜோதிடரை தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொள்ளும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை சந்தித்தா அவருக்கு தெரிஞ்ச ஒரு சித்தர் இருக்காங்க, அந்த சித்தர் இந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்ன அப்போது அந்த நாடி ஜோதிடர் எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம். ம்.
சார் இது மாதிரி வந்திருக்கு சார், இது எப்படி பண்ணலான்னாரு. சரி வந்துருச்சுன்னா அவங்கள வர சொல்லுங்கள், நம்ம அந்த இடத்துக்கு பார்க்கலான்னு. அந்த அம்மா அந்த ஏர்போர்ட்டில் வந்து இறங்கும்போது நான் பார்த்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை, இது ஒன்றும் நம்மளுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிற வாய்ப்பே இல்லைன்ற ஒரு கண்டிஷன் தான் அந்த சித்தர்கிட்ட கொண்டு போய் விட்டோம். அந்த சித்தர் மருத்துவ, அவர் சித்தர் மருத்துவ சாலையை வச்சுருந்தார்.
ம். ம்.
இந்த மருத்துவம் வந்துருச்சு அதில்.
ம்.
அந்த மருத்துவம் பண்ணி ஒரு 30 டேஸில் அவங்க நடந்து ஏர்போர்ட் நடந்து திருப்பி அமெரிக்கா போனாங்க.
நல்ல விஷயம், அற்புதமான விஷயம்.
ஸோ ஒரு விபத்தில் ஏற்பட்டவங்களுக்கு அவர் அப்போ இந்த மாதிரி விபத்து இருக்குன்னு சொல்லி வந்திருக்கு.
சரி.
ஒரு ஆண் அவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய வாழ்க்கையத்தோடு முடிச்சுக்கணும்
ம். ஓ.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்கிற வியாதியின் காரணமாக முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு
ம். ம்.
தற்கொலைக்காகலாம் ரெடி பண்ணிட்டு அவங்களுடைய அந்த அவர் பார்க்குறாரு, ஃபேமிலியெல்லாம் பார்க்குறாரு, இவ்வளோ பெரிய ஃபேமிலி விட்டு போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அந்த ஒரு பதிவை எங்கேயோ நம்ம பதிவு இல்லை, வேற ஒரு பதிவை பார்த்துட்டு பகலில் அந்த நாடி ஜோதிடருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம். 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 ம்.
அவர் நாடி ஜோதிடர் ஃப்ரீயாக இருந்திருக்காரு.
ம்.
பார்த்தோன்னா, சார் நீங்கள் இப்போ வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணுகிறீங்க, முதல்ல இருங்க உங்களுக்கு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவர் மறந்து போயிட்டார்.
ம்.
உடனே அங்கேருந்து கிளம்பி ஒரு வெளிநாட்டில் இருந்தவர் இங்கேருந்து வந்து அங்கேருந்து வந்து இந்த நாடி ஜோதிடரை பார்த்து அந்த ஓலையை எடுத்து படித்து பார்க்கும்போது அவருக்கு நல்ல பலன்களே இருந்திருக்கு.
ம்.
ஸோ ஒளஷதம் அப்படின்றது கூட கிடையாது, உங்களுடைய தவறான முயற்சிகளுக்கு கூட அங்கே தீர்வு இருக்குது.
அதுதான் நாடி ஜோதிடத்தில் இவ்வளவு துல்லியமாக பலன்கள் கிடைக்குங்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமாம், அது வந்து இது வந்து அந்த நாடி ஜோதிடர் என்னை கூப்பிட்டு சொன்னார், பாருங்கள் சார் அப்படின்னு. இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அப்பா போய் பார்த்து வந்திருக்காரு மகனுக்காக.
ம். ம்.
மகன் ஒரு கொஞ்சம் விஞ்ஞான படித்தவர்.
ம்.
இதெல்லாம் போய்ப்பா நீ நம்பாத அப்படின்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தெரியாது.
ம். ம்.
திருப்பியும் அதே நாடி ஜோதிடத்தை போய் தன்னுடைய ரேகை கொடுத்துருக்காரு.
ம்.
அது அதே ஓலை வந்திருக்கு. அந்த ஓலை திருப்பி வந்திருக்கு, நம்பாமல் வந்திருக்கிறாய், உனக்கு முன்பே படித்து சொல்லிவிட்டு நீ போயிட்டு வாடான்ட்டார்.
ம்.
ஸோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு.
நிச்சயமா.
ஸோ இதெல்லாம் வந்து நாடி ஜோதிடத்தில் நான் கண்ட இந்த ஔஷத காண்டம் சில சோதனைகளை பார்க்கும்போது ஏற்பட்ட அதிசயங்கள்.
ம்.
சொல்லுங்கள், அடுத்த கேள்வி சொல்லுங்கள்.
பிரசன்ன காண்டம் நாடி ஜோசியத்தில் பிரசன்ன காண்டம் சொன்னீங்க, அதை பற்றி ஏதாவது விளக்கம் தர முடியுமா?
பிரசன்னம்ன்றது அன்றாட ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள். எல்லா பிரச்சனைக்கும் பிரசனம் இருக்காது.
ம். சரி.
அது பிரசனம் இருக்குது பார்த்துக்கன்னு ஏதாவது ஒரு காண்டத்தில், ஒரு 14 காண்டத்தில் 13 காண்டத்தில் வரும்போது அந்த இருந்துச்சுன்னா இண்டிகேஷன் இருந்துச்சுன்னா எழுதி வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த பிரசன்ன காண்டம் எல்லா நாடு ஜோதிடத்தையும் இருக்கிறது கிடையாது, ஒரு குறிப்பிட்ட பேர் தான் வச்சுருக்காங்க.
ம்.
அது நீங்கள் கேட்குற லக்னம், நீங்கள் கேட்குற நேரத்தில் உங்கள் பேர் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ஓலை எடுத்து படித்து கொடுத்துட்றாங்க.
ம்.
அது பல விஷயங்களுக்கு பல பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
ம்.
அது உண்மைதான். பிரசன்ன நாடின்றது, பிரசன்னம் என்றால் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். எல்லாத்துக்குமே பிரசன்னம்னா என்ன தெரியும்? ஒரு பர்டிகுலர் பிரச்சனை,
ம். ம்.
ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்கணும், ஒரு பர்டிகுலர் கொஸ்டினுக்காக கேட்குறது தான் பிரசன்னம்.
சரி.
அதில் ஈஸியாக வருதே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால்
இதில் ஏதாவது அனுபவங்கள் உண்டா?
அனுபவங்கள் பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கே ஏற்பட்ட ஒரு அனுபவங்கள் சொல்கிறேன். ஒரு நபர் வந்து என்னை வந்து சந்திக்கிறாங்க.
ம்.
சந்தித்து தன்னை பற்றி உயர்வாக பேசுகிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
ஒரு ஆண் ஒரு பெண் இரண்டு பேருமே வராங்க.
ம்.
ஒரு ஹெல்ப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
பட் எனக்கு உள்ள ஒரு சந்தேகம் வருது,
ம்.
இவங்க இருக்கிற வாழ்க்கை தரத்துக்கும் இவங்க சொல்கிற பிரச்சனைக்கும் ரிலேஷன்ஷிப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு பிரச்சனை. இது யார்கிட்ட போய் கேட்குறது?
முடியாது.
யார்கிட்டையுமே கேட்க முடியாது.
முடியாது.
நம்ம நண்பர் நான் குருஜி சதாசிவ சார்கிட்ட ஃபோன் பண்ணி, ஐயா இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக வந்துச்சு.
ம்.
அவங்க பேர், ஊர், நட்சத்திரம் கிட்சத்திரம் எல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு என்ன மனப்பான்மை கொண்டவர்கள் என்றால், அந்த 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 வரி எழுதுறாரு, விதை முதல் கனி வரை அழித்து சாப்பிடுவார்கள்ன்றார்.
ஓ.
முனிவர் அந்த வார்த்தை எழுதியிருக்காரு, விதை முதல் கனி வரை.
ம். கண்டிப்பா.
அதாவது ஒரு மாமரம் வச்சா அந்த விதையும் மரம், கிளை, இலை, பழம் எல்லாத்தையும் அழித்து சாப்பிட்ருவாங்க. அந்த மாதிரி பேராசை கொண்டவர்கள் இவர்களுடன் தொடர்பு வச்சுக்கிறாத அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள்ட்ட விசாரித்து பார்த்தா அவங்க வந்து ஒரு சட்டத்துக்கு புறமான ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்.
ம்.
அப்புறம் நான் தெளிவாக கூப்பிட்டு சொல்லிட்டேன், இல்லைங்க இது நீங்கள் வந்திருக்கிற நான் நீங்கள் தேடி வந்திருக்க உதவியை என்னால் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது பேங்க்கு, வேறு ஏதாவது நீங்கள் ஒரு நபரை பார்த்து நீங்கள் கேட்டுக்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு அதாவது இப்போ ஒருவேளை அவர் அந்த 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 குரூப்போட தொடர்ந்து பயணித்திருந்தால் என்னோட மன அமைதி கெட்டு போயிருக்கும்.
கண்டிப்பாக நிச்சயமாக கெட்டு போயிருக்கோம்.
ஒரு நண்பருக்கு ஒரு மருத்துவத்துக்காக கேட்டார். கரெக்டாக இந்தந்த அவர் 10 எவ்வளோ நாள் சாப்பிடாதே இருந்திருக்காரு.
ம்.
சாப்பாடை ஏற்றுக்காது அவருக்கு.
ம்.
அவருக்கு ஔஷத காண்டத்தை பிரசன்ன காண்டத்துலேயே அவசரம் வந்துச்சு.
ம்.
இந்த மருந்து போகிற வேலை இந்த இடத்துல இருக்கும், சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு போடான்னு.
ம்.
இங்கேருந்து போய் அவன் காஞ்சிபுரத்துக்கு போய் சேரக்குள்ளே அவனுக்கு பசி வந்து சாப்பிட்டு அவன் வந்து இது வந்து நம்ம அரவிந்தசாமி அவர்கிட்ட நாடி ஜோதிடர் நடந்தது.
ம்.
பிரசன்ன காண்டம் வந்து ஒரு வெரி ஹெல்ப்ஃபுல் மேட்டர். அதாவது திருவாளர் கணபதி சங்கரன் அவர்களுக்கு மிக்க நன்றி சொல்லணும். நமது அலுவலகத்துக்கு வந்து பிரசன்னம், ஒளஷதம் இப்படி பல விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை பற்றி கேட்டார். இதுக்கு வந்து இது ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது தான் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியும். அதுவும் ஒரு அனுபவமான ஒரு நபர், ஒரு முக்கியஸ்தர் நம்மகிட்ட கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அனுபவத்தை கொஞ்சம் கசக்கி பிழிஞ்சு சொல்ல வேண்டியது இருந்துச்சு. இதனால நிறைய பேர் பயனடைவாங்க. இதில் பயனடைகிற எல்லோருடைய ஆசீர்வாதமும் எங்களுடைய கணபதி சங்கரனே சேரணும்னு சொல்லி இந்த எபிசோடை முடிச்சுக்கிறோம். இப்போ என்ன சொல்லிட்டு போய்க்கிறார், திருப்பி வரேன்ட்டு போயிருக்கிறார். ஆக கஷ்டங்களை தீர்ப்பவர் கணபதின்னு பேர். இந்த கணபதி சங்கரன்னு பேர் கொஞ்சம் சங்கரன் பின்னாடி இருக்கனால அவர் சங்கரன்னா சிவன் தானே, கொஞ்சம் சோதனை பண்ணுவார், பார்த்துக்கலாம். தொடர்ந்து நாங்கள் அவரோட பயணிக்கிறோம். அடுத்த எபிசோடில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.